mesham,
வணக்கம். த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல் நேயர்களுக்கு அபிராமி சேகரின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் இந்த வருஷம் ஆரம்பத்திலே பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல தெய்வீக ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரை குரு பகவான் பார்க்கிறார். இது எல்லாமே உங்களுக்கு வருஷம் ஆரம்பமே தெய்வ அனுகூலத்தை கொடுப்பதாக இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் பார்த்திங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே மூலம், பூராடம், உத்திராட நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இது எல்லாமே நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். பொதுவாக இந்த மாதத்தில் உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது கையில் பணம், தனம், பொருள் இருக்குது. வருமானங்கள் ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது, முயற்சி ஸ்தானாதிபதி எப்படி இருக்காருன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய முயற்சிகள் ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடப்பதற்கான வாய்ப்பும் நிறையவே உண்டு. குறிப்பாக உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் இது எல்லாமே ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகும். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பார்க்காத செய்திகள் சாதகமாக இருக்கும். பட் அதே சமயத்தில் உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி புத பகவான் அவர் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பூராட நட்சத்திரத்துலையும் சஞ்சாரம் பண்ணுவார். அந்த சுக்கிரன் பார்த்திங்கன்னா இந்த மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். அப்படி இருந்தாலே பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமாக அத்தனை காரியங்களும் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்பு நீங்கள் உங்களுக்கு இருக்குது. அதை விட்டு தை மாதமும் பிறந்துடும். ஆகனால இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம், ஜனவரி பதினெட்டுக்கு அப்புறம் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாகும். என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். புதுசாக உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க. உங்களுடைய புதுசாக உங்களுடைய ப்ராஜெக்ட் எதுவாக இருந்தாலும் அதில் நீங்கள் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நிறைய உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுவீங்க, பண்ணுறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருக்குது. எல்லா விதமான உறவுகளும் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம்தான் நமக்கு சாதகமாக இருப்பார்கள். எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் உங்களுக்கு நற்பலன்கள், இது எல்லாம் இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆகையினால இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நடத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. யாரை நம்பி இருக்கீங்களோ அவர்கள் உங்களுக்கு சாதகமாகவோ அல்லது உதவிகரமாகவோ இருப்பார்கள். இதெல்லாமே நடக்கும். அதோட இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான ஒரு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது.
அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் எதுவும் சேலாகாமல் இருக்குது, விற்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுடைய சொத்துக்கள் விற்பதற்கான வாய்ப்புகள், அதனால் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள், இது எல்லாமே இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்க, ப்ரொடக்ஷன் சைடில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. உங்களுடைய கல்வி எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் மேசராசியை பிறந்தவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு லவ் அஃபேர் இருந்ததுன்னா உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி அது பின்னாடி மேரேஜில் அதுவும் இந்த மாதம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. ஏன்னா உங்களுடைய ஏழாம் இடம் திருமண ஸ்தானத்தை குரு பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு. அப்படி இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் அதற்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் நீங்கள் பதினெட்டாம் தேதி வரைக்கும் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் பார்த்து பண்ணுங்கள். அல்லது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அது மட்டும் இல்லை, ஏதாவது ஒரு ஸ்பெக்குலேஷனில் ட்ரேடிங்கில் எல்லாமே இந்த மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் சுமார். அதுக்கப்புறம் நீங்கள் இது சம்மந்தமான விஷயங்களை ஈடுபடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது டிஜிட்டல் கரன்சி வாங்குறதா இருந்தாலும் இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் வாங்குங்க, உங்களுக்கு சாதகமான பலன்கள் இருக்குது. நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா ஆஃப்டர் எயிட்டீன்த்துக்கு அப்புறம் உங்களுக்கு கலைத்துறையில் பாப்புலாரிட்டி, வருமானங்கள், நீ அக்ரிமெண்ட்ஸில் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாம் நிறையா இருக்குது. அதோட அரசியல் சார்ந்த துறைகளில் நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த மாதம் ஜனவரி மாதம் மார்கழி தை ரெண்டுமே கலந்த தமிழ் மாதமாக இருக்கிறதுனால இந்த மாதத்தில் சூரிய பகவான் உங்களுடைய தனுசு ராசிலையும் இருப்பார், மகர ராசிலையும் இருப்பார். ஆக ரெண்டுமே நல்லது. இருந்தால் கூட ஜனவரி பதினாலுக்கு அப்புறம் அரசியல் வாழ்க்கை ஏற்றம் பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய கெரியரை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. வேலை வருமானங்கள் சம்பாத்தியங்கள் வேலையில் இருக்குது. நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானாதிபதி புதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். வேலை எதுவும் சேஞ்ச் பண்ணணும் அல்லது கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்திலே கேது பகவான், அவரும் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். உங்கள் ராசிநாதனுடைய இந்த ராசிநாதன் ஒம்போதில் இருக்கிறதுனால வேலையின் நிமித்தமான எதிர்பாராத பயணம், லாங் ஜேர்னி இதுவும் இருக்குது. அல்லது இன்னர் சேஞ்சஸ் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வேலையில் ஏதாவது ப்ரொமோஷனை எதிர்பார்த்தீங்கன்னா அல்லது வேறு இன்க்ரிமெண்ட்டோ வேறு ஏதாவது எதிர்பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் சுமார். ஆக இந்த மாதம் எயிட்டீன்த்துக்கு அப்புறம்தான் நீங்கள் ஏதாவது லோன் அப்ளை பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள், கிடைக்கும். ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட் வந்தால் ஆஃப்டர் எயிட்டீன்த்துக்கு அப்புறம் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டுமல்ல, கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கனாலும் அதற்கான சோர்சஸ் ஆஃப்டர் எயிட்டீன்த்துக்கு அப்புறம் இருக்குது. எல்லாமே பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம்தான் மிகப்பெரிய வாழ்க்கையில் உங்களுக்கு இந்த நியூ இயர் எதுவும் புது வருஷத்தில் ஜனவரி மாதத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சொந்த பிஸ்னஸ் நீங்கள் பண்ணணும்னு ஆசைப்பட்றவங்களுக்கு இந்த மாதம் பரவாயில்ல. ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் பதினெட்டாம் தேதி வரைக்கும் லாபத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் அவருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இருக்குது. அதற்கப்புறம் நல்லது ஒரு ரிலேஷன்ஷிப் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக பண்ணலாம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. குறிப்பாக உங்களுடைய மூத்த சகோதரிகள், அவர் சகோதரர்கள் அவர்களால் நன்மை இதுவும் உண்டு. ஸோ அதோட இந்த மாதம் எல்லா விதமான உறவுகளோடையும் நல்லதொரு ரிலேஷன்ஷிப்பு உங்களுக்கு பின்னாடி ஏற்படுவதற்கான வாய்ப்பு. உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகு பகவான், அவரும் புதன் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால நீங்கள் ஃபர்தராக ஹையர் எஜுகேஷனுக்கு அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரியோ போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதோடு நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க அல்லது பிஹெச்டி பண்ணுறதா இருந்தால் தாராளமாக பண்ணுங்கள். அதற்கான வாய்ப்புகள், சோர்சஸ் இருக்குது. ஏற்கனவே நீங்கள் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஏதாவது பிஆருக்கோ அல்லது க்ரீன் கார்டுக்கோ எனி கண்ட்ரீஸ்க்கு சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதற்கான அது வருவதற்கான வாய்ப்பு அல்லது சோர்சஸ் இந்த மாதம் நிறையவே உங்கள் ஜாதக பிரகாரம் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய எட்டாம் இடத்தை சனியும் பார்க்கறதுனால இந்த மாதம் தேவையில்லாமல் கடன் கொடுக்காதீங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டராக கவனித்து பாருங்கள். இதெல்லாமே இந்த மாதம் முக்கியம். இந்த மாதம் முழுவதுமே எங்கெல்லாம் விநாயகருடைய ஆலயம் இருக்கோ அங்கெல்லாம் விநாயகருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். இது எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் குருவினால் பார்க்கப்பட்டதுனால எங்கெல்லாம் முருகனுடைய ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் முருகனுடைய தரிசனம் பண்ணுங்கள். இது எல்லாத்துக்கும் மேலே சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருந்தால் வாய்ப்பு இருந்தால் போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா துர்க்கை அல்லது காளியுடைய வழிபாடு பண்ணுங்க. மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் உங்களுக்கு இருக்குது. நன்றி, வணக்கம்.